இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்விக்கு என்ன பதில் அப்படின்ற ஒரு டேக்லைனில் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்போம். அதில் நீங்கள் என்னனாலும் கேள்வி கேட்கலாம். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பேன். அதில் நிறைய பேர் அவங்களோட கேள்விகளை வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வி, how will be the defence sector of all India two thousand thirty அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. ஸோ இவரோட கேள்விக்கு என்னோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் செக்டரை பொறுத்த வரைக்கும் இண்டிஜினைசேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதாவது ஹைடெக் தொழில்நுட்பங்களை அதாவது ஹைடெக் தொழில்நுட்பங்களை அப்படியே உள்ளே கொண்டு வராமல் அதை நம்ம உள்நாட்டில் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் இங்கே இருக்கிற பெரிய சவாலே. நீங்கள் ஹைடெக் தொழில்நுட்பங்களை ஈஸியாக ஒரு நாடுகிட்ட இருந்து வாங்கிடலாம். இப்போதைக்கு முன்ன மாதிரி இந்தியா கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து மட்டும் தான் நம்ம ஹைடெக் தொழில்நுட்பங்களை வாங்க முடியும். ஆனால் இப்போது நம்ம உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து வாங்க முடியும். ஒரே நேரத்தில் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்மளால் சமாளிக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம ஜியோ பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் ஆகிட்டோம். அதனால் நம்மளோட சவால் அப்படின்றது டெக்னாலஜியை உள்ளே கொண்டு வரதுல இருக்காது, அந்த டெக்னாலஜியை உள்நாட்டில் உருவாக்குறதுல தான் இருக்கும். ஸோ டூ தௌசண்ட் தேர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது இண்டிஜினைசேஷனோட உச்சக்கட்டத்தில் இருக்கும். அதே சமயம் புது தொழில்நுட்பங்களை நம்ம உள்ளே கொண்டு வந்திருப்போம். அதாவது மிலிட்டரியை மாடர்னைஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு டேர்ம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சைனீஸ் ஏற்கனவே அதை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி நம்ம கடலை கடந்திருப்போம் மாடர்னைசேஷன்லன்றது தான் என்னோட கருத்து. அடுத்த கேள்வி, இந்தியா பிஓகேவையும் சிந்தையும் பலூச்சிஸ்தானையும் ஒன்றா இணைத்திருச்சு அப்படின்னா அதனால் என்ன நல்லது சிட்டிசன்ஸுக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா ஒன்றிணைக்கிறது அப்படின்றது இந்தியன் ஸ்டேட்டான ஜம்மு காஷ்மீராக மட்டும்தான் இருக்கும். அதை தாண்டி இதர பகுதிகள் மேலே இந்தியாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அங்கே பாகிஸ்தானில் இருக்கிற மக்களை கேட்டீங்க அப்படின்னா இந்தியா ஜம்மு காஷ்மீரோடு நிறுத்தாது, மொத்த பாகிஸ்தானையும் உடைக்கணும்னு தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லி பீப்புளோட மென்டாலிட்டி இருக்குது. அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே இருக்கிற பாகிஸ்தானி மக்களோட நான் பேசியிருக்கேன். அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான், இந்தியா வந்து பாகிஸ்தானை காலி பண்ணிடும், பாகிஸ்தான் மிலிட்டரி மட்டும் இல்லை அப்படின்னா அந்த மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த பகுதிகளை ஆக்குப்பை பண்ணுவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நமக்கு தேவை நம்மளோட டெரிட்டரியான ஜம்மு காஷ்மீர் மட்டும்தான். மித்தபடி எந்த ஒரு டெரிட்டரியும் நம்ம ஆக்குப்பை பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். ஆனால் அதே சமயம் இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு இல்லையா, சப்போஸ் ஆக்குப்பை பண்ணால் என்ன நல்லது நடக்கும் நம்மளோட நாட்டு குடிமக்களுக்கு அப்படின்ற கேள்விக்கான பதில் என்னென்னா, ஆக்குப்பை பண்ணாமல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வளங்களை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ ஃப்ரான்ஸ் இருக்காங்க. ஃப்ரான்ஸ் எப்படி ஆஃப்ரிக்காவிலேருந்து தங்கத்தை எடுத்துகிட்டு அந்த மக்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல ரஷ்யன்ஸ் உள்ளே வந்து நாங்கள் அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு சரியான அமௌண்ட்டை கொடுக்குறோன்னு சொல்லி எப்படி ஃப்ரான்ஸை வெளியே அனுப்புனாங்க, அந்த மாதிரி நம்ம இந்த பகுதிகளில் இருக்கிற ரீசோர்ஸஸை, அதாவது அந்த மக்களால் அந்த ரீசோர்ஸஸை சரியாக பயன்படுத்த முடியாது அப்படின்றப்ப நம்ம அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்து அந்த மக்களுக்கான சரியான ஒரு தொகையையும் கொடுத்துட்டு நமக்கும் அதிலிருந்து லாபம் கிடைக்கும்.
ஸோ இப்படி தான் நம்மளால் பண்ண முடியுமே தவிர, அந்த பகுதியை நம்ம டோட்டலாக ஆக்குபை பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நம்ம முழுக்க முழுக்க செலவு பண்ணணும். அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸை நமக்கு இணையாக நம்ம கட்டியாகணும். அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே இங்கே ஒரு பெரிய டிஸ்பேரிட்டி இருக்குது. அதாவது ஒரு சில ஸ்டேட்ஸ் வந்து அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது, ஒரு சில ஸ்டேட்ஸ் வந்து கம்மியாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்த சூழ்நிலையில் நம்மளோட பல மடங்கு பின்தங்கி இருக்கிறவங்கள நம்ம உள்ளே சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் சேர்த்து நம்ம பணம் செலவழித்தோம் அப்படின்னா அதில் எந்த லாஜிக்கும் இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு பப்பட் கவர்மெண்ட்டை வச்சுட்டு அந்த பப்பட் கவர்மெண்ட்டை நமக்கு சாதகமாக இயங்க வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறது தான் லாஜிக்கலான பாயிண்ட் ஆஃப் வியூ. பிரம்மோஸ் மிசைலில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வார்ஹெட்டை யூஸ் பண்ணி யூஎஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை காலி பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று நம்ம காமனாக தான் எடுத்துக்கணும். அதில் யூஎஸோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ரஷ்யாவோடது, இஸ்ரேலோட தான் நம்ம சொல்லக்கூடாது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றத ஒரு காமன் டேர்மாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோம்னா ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழிக்கிறதுக்கு நம்ம பிரம்மோஸை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா பிரம்மோஸை நம்ம பயன்படுத்த முடியும். அதாவது ஒரு சர்ஃபேஸ் டார்கெட் அது எதுவாக இருந்தாலும் அதை நம்ம அழிக்கிறதுக்கு பிரம்மோஸை பயன்படுத்த முடியும். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு மிஷனுக்கு நம்ம பிரம்மோஸை பயன்படுத்த மாட்டோம். அதுக்கு பதிலாக தனியாக நம்ம ஆன்டி ரேடியேஷன் மிசைல்ஸ்ன்னு சொல்லி ஒரு லைன் அப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதோட வேலை என்ன அப்படின்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை காலி பண்ணுறது தான். ஸோ ஆல்ரெடி நீங்கள் இந்த ஒரு பர்பஸுக்குன்னு சொல்லி ஒரு சீரியஸில் ஏவுகணைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப அதை பயன்படுத்தி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை காலி பண்ணுறது தான் லாஜிக்கலாக இருக்குமே தவிர, சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் வார்ஃபேருக்கும் ஏர் டு சர்ஃபேஸுக்கும் அண்டர் the water to சர்ஃபேஸுக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஹை வேல்யூ டார்கெட்டை காலி பண்ணுறதுக்குன்னு சொல்லி நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிற அந்த பிரம்மோஸை நம்ம பயன்படுத்தணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, சில நேரங்களில் பிரம்மோஸ் ஏவுகணையை விட அது போய் அடிக்கிற டார்கெட்டோட வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், பணத்தில் சொல்கிறேன். அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் வேல்யூ கம்மியாக இருக்கிற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிக்கிறதுக்கு பிரம்மோஸை பயன்படுத்துறது இல்லாஜிக்கல். ஸோ என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை வேல்யூ டார்கெட்டு, அது கமாண்ட் சென்டராக இருக்கலாம், நீங்கள் சொன்ன மாதிரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதை அடிக்கிறதுக்கு நம்ம பிரம்மோஸை பயன்படுத்துவோம். ஆனால் வெறுமனே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை மட்டுமே அடிக்கிறதுக்கு நம்ம பிரம்மோஸை மாடிஃபை பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே மூணு ஏவுகணைகள் இருக்குது. பிஓகேவை மீட்டெடுக்கிறதுக்கும் அக்ஷய் சின்ன மீட்டெடுக்கிறதுக்கும் இந்தியாவோட பாலிசி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. ஸோ இது எல்லாத்துக்கும் காமனாக நான் ஒரே பதிலில் சொல்லிடலாம். பிஓகே, அக்ஷய் சின் இந்த ரெண்டு பகுதியில் ரெண்டையுமே நம்ம மீட்டெடுக்கிறதுக்கு மிலிட்டரி ஆக்ஷன்ன்றது ஒரு ஆப்ஷனாக இருக்குது, இன்னொன்று பொலிட்டிக்கல் ஆக்ஷன். மிலிட்டரி ஆக்ஷன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேரடியாக போருக்கு போய் சண்டை போட்டு அந்த பகுதியை மீட்டெடுத்தாகணும். ஆனால் பிஓகே அப்படின்ற இந்த பகுதியை இப்போ நீங்கள் மீட்டெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு விலை கொடுக்கணும். எல்லா போருக்கும் ஒரு விலை இருக்குது. அந்த விலையை நம்ம கொடுக்க தயாராக இருக்கோமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வீரர்களை நீங்கள் பலி கொடுக்க தயாராக இருக்கீங்களா அந்த குறிப்பிட்ட பகுதியை மீட்டெடுக்கிறதுக்கு அப்படின்ற அந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம தேடணுமே தவிர, மீட்டெடுக்க முடியுமா இல்லையா அப்படின்றதுக்கான பதில் நம்ம தேட முடியாது. புரியுதா உங்களுக்கு? எப்படி இருந்தாலும் நம்ம அந்த பகுதியை மீட்டெடுத்துடலாம். ஆனால் இங்கே கேள்வியை அந்த பகுதியை மீட்டெடுக்கிறதுக்கு தேவையான அந்த இழப்பை நீங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கீங்களா இல்லையான்றது தான். ஸோ அந்த இடத்துல நம்ம பிஓகேவை மீட்டெடுக்கிறதுக்கு மிலிட்டரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகாமல் ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் முறையில் போகணும்னு நினச்சோம்னா இத்தனை பேர் உயிரை நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இந்தியா பொலிட்டிக்கலாக போய் அந்த பகுதிகளை மீட்டெடுக்கிறது தான் நல்லதாக இருக்கும். அக்ரஸிவ் முறையில், அதாவது ஆர்மியை பயன்படுத்தி மீட்டெடுக்கிறதுன்றது அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்க நம்மளை ப்ரொவோக் பண்ணாத வரைக்கும் நம்ம பண்ண மாட்டோம். அதுதான் நம்மளோட பாலிசி. ஆனால் பார்லிமெண்ட்டில் பேசுகிறதா இருக்கலாம், இல்லை பொலிட்டிக்கல் லீடர்ஸ் பேசுகிறதா இருக்கலாம், நாங்கள் அந்த பகுதியை மீட்டெடுத்துறோம் அப்படின்னு சொல்கிறதா இருக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம அவங்களோட வார்த்தையை வச்சு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான செயல்களை கட்டுப்படுத்துறதுக்குன்னு தனியாக ஒரு குழு இருக்குது. நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்காங்க, அஜித் தோவால். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. மிலிட்டரிலையும் பெரிய பெரிய ஆர்மி ஜெனரல்ஸ்லாம் இருக்காங்க. எப்படி இதை நான் ஒரு கிளாசிக்கல் எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இந்திரா காந்தி அம்மா வந்து ஷாம் மானிக்ஷாவை கூப்பிட்டு நீங்கள் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கு எதிராக போருக்கு போங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன? போருக்கு போகணுமா வேணாமான்னு சொல்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களோட உரிமை. ஆனால் என்னைக்கு போருக்கு போகணும்னு சொல்கிறது ஒரு ஃபீல்டு மார்ஷலான என்னோட உரிமை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் இந்த கேஸ்லையும் நடக்கும். ஸோ என்னோட கருத்தும் இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி பேரோட கருத்து என்னென்னா, ஒரு மிலிட்டரி ஆக்ஷன் மூலமாக அந்த பகுதியை எடுக்கணும்னா அதுக்கான விலையை நம்ம கொடுக்கணும். அதை நம்ம கொடுக்க வேண்டாமே, இன்னும் ஒரு ஐந்து பத்து வருடங்கள் இல்லை ஒரு இருபது வருடங்கள் போகட்டும், போய் அவங்களே நம்ம வழிக்கு வர மாதிரி பொலிட்டிக்கல் ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம், ஈக்கனாமிக்கலாக அவங்கள காலி பண்ணலாம். காலி பண்ணி வேறு வழியே கிடையாது, நீங்கள் இந்த பகுதியை கொடுத்தா மட்டும்தான் உங்கள் நாடு இருக்கும் அப்படின்ற லெவலுக்கு அவங்கள ஃபுல்லாக, இப்போ எப்படி ரஷ்யாவை சாங்ஷன் போட்டு அவங்கள ஐசோலேட் பண்ணணும்னு சொல்லி மேற்கு நாடுகள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி நம்ம ஒரு காரியத்தை பண்ணி நம்ம எடுக்கிறது தான் சாணக்கியத்தனம். பட் சீனர்களுக்கு எதிராக அக்ஷய் பகுதியை நம்ம அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா சைனீஸ் எக்கனாமி அண்ட் அவங்களோட கண்ட்ரியோட ரீசோர்ஸும் ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ அவங்கள வந்து நம்ம டோட்டலாக இப்படி பிளாக்கேட் மாதிரி பண்ண முடியாது. அப்படி அவங்களுக்கும் நமக்கும் இடையில ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜியில் இந்த அக்ஷய் சின் பகுதியை அவங்களே நமக்கு கொடுக்குற மாதிரியான சுச்சுவேஷன் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் க்ரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்கள் வந்து எல்லா பக்கமும் எதிரிகளை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சவுத் சைனா சீல இருக்கிற எல்லா கண்ட்ரியும் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. எந்த கண்ட்ரியும் பெருசாக அவங்களுக்கு ஆதரவாக கிடையாது. அமெரிக்கா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. யூரோப்பு, யூகே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நாடுகள் சீனாவோட வர்த்தகத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அகேன்ஸ்டாக போக மாட்டாங்க. பட் இந்த சீனாவை மார்க்கெட் ரீதியாக இந்தியா காம்படிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு நாட்டுக்கும் உண்டான கேப்புன்றது க்ளோஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. There will be a point, அந்த டைமில் இந்தியாவும் சீனாவும் ஒரே நேரத்தில் தெராசில் ஈக்குவலாக இருக்கிறப்ப அப்போது யூரோப்பில் இருக்கிற சில நாடுகள் இந்தியா பக்கம் ஷிஃப்ட் ஆகும். யூரோப்பில் இருக்கிற சில நாடுகள் ஷிஃப்ட் ஆகிறப்ப அந்த தெராசு கீழே போகும். இந்த டைமில் உலகம் ஃபுல்லாக எதிரியை சம்பாரித்து வச்சுருக்கிறவங்க நம்மளே எதிரியாக பார்க்க விரும்ப மாட்டாங்க.
அப்போது நம்ம நெகோஷியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி அலாஸ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை சோவியத் யூனியன் கிட்டேருந்து அமெரிக்கன்ஸ் வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த அக்சை சின்னுக்கும் ஒரு விலையை பேசி இவ்வளோ தொகை நீங்கள் கொடுங்க, ஆர் இந்தந்த விஷயத்தில் எங்களுக்கு ஈக்கனாமிக்கலாக போட்டி போடாதீங்க அப்படின்ற பேரில் ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாவில் நம்ம இந்த பகுதியை மீட்டெடுக்கலாம். இதை தவிர்த்து இராணுவம் மூலமாக மட்டும்தான் அதை பண்ண முடியும்னா இன்னும் சில வருஷங்களில் ரெண்டு நாட்டுக்கும் உண்டான கேப் அப்படின்றது க்ளோஸ் ஆயிரும். இக்கனாமிக்கலான்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு டெக்கேட் எடுக்கும் நம்ம அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. பட் பியூர் மிலிட்டரி ஸ்ட்ரென்த் அப்படின்ற இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணுறதுக்கு நமக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷங்களே போதும். அதுவும் ஹை ஆல்டிடியூட் மவுண்டன் வார்ஃபேரில் நம்ம தான் பெஸ்ட் இருக்கிறதுலே. ஹை ஆல்டிடியூட் மவுண்டன் வார்ஃபேர்ன்றது வேற. அந்த இடத்துல நீங்கள் கொண்டு வந்துட்டு சீனா கிட்ட ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் இருக்குது, சீனா கிட்ட இந்த பீரங்கி இருக்குது, இந்த போர் விமானம் இருக்குன்னா நீங்கள் பேச முடியாது. ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேரில் மனிதர்களோட திறன் தான் முக்கியம். உங்ககிட்ட இருக்கிற இராணுவ வீரர்கள் எவ்வளோ வீரியமாக சண்டை போடுறாங்கன்றது தான் முக்கியம். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு கிளியரான அட்வான்டேஜ் இருக்குது. இன்றைக்கே இன்றைக்கே நம்ம அவங்க முழுமையாக படையெடுத்து வந்தாலும் நம்மளால் எல்லா பகுதிகளையும் டிஃபெண்ட் பண்ண முடியும். ஸோ ஃப்யூச்சரில் நம்ம உள்ளே போகிறதுக்கான அந்த அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது. ஸோ இந்த கேப் வந்து க்ளோஸ் ஆகணும். ஆனால் கேப்பு க்ளோஸ் ஆகாமல் மிலிட்டரி ஆக்ஷன் எடுக்க முடியாது. பட் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், இந்த இழந்த பகுதிகளை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம இராணுவ பலத்தை பயன்படுத்தாமல் பொலிட்டிக்கலாக நம்ம பயன்படுத்துறது தான் சாணக்கியத்தனம். இந்தியாவில் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் இருக்கிறதா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் வந்து இருக்குது. ஏகப்பட்ட இடங்களை நம்ம வச்சுருக்கோம். ட்ரோன்ஸுக்குன்னு தனியாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் வச்சுருக்கோம், மிசைல்ஸுக்குன்னு தனியாக வச்சுருக்கோம், மிசைல்லே ஏர்டேர் மிசைல்ஸுக்குன்னு தனியாக வச்சுருக்கோம். ஸோ எல்லா இடங்கள்லையும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படின்றது இருக்குது. பட் இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசணும்னா ஒரு வீடியோ போடணும். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ ஃபியூச்சரில் போடுறேன். அடுத்தது how to join D R D O அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிஆர்டிஓவில் ஜாயின் பண்ணுறதுக்குன்னு சொல்லி ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே கரியர்ஸில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். சீனியர் இன்ஜினியர், ஜூனியர் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லி நிறையவே ரோல்ஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு தேவையான ரோல் அவங்க ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கில் வேணும், இந்த டிகிரி வேணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் டிஆர்டிஓவில் ஜாயின் பண்ணலாம். இப்போது சமீபத்தில் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது உலகம் ஃபுல்லாக இருக்கிற சில டெக்னீஷியன்ஸை உள்ளே கொண்டு வரலாம், டிஆர்டிஓக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம மதன்குமார், மேஜர் மதன்குமார் சேனலில் போட்டிருப்பாரு. அதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தாறு பேரோ சம்திங், எனக்கு எக்ஸாக்டான நம்பர் தெரில, கிட்டத்தட்ட எழுபத்தாறுலேருந்து எண்பது பேர் உலகம் ஃபுல்லாக இந்த ஏஐ தொழில்நுட்பம் மெஷின் லேர்னிங்கில் டெவலப்பர்ஸாக இருக்கிறவங்கள உள்ளே கொண்டு வந்திருக்காங்க முதல் கட்டமாக. ஸோ நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்க, நீங்கள் உங்கள் தேவைக்கு அதிகமாக சம்பாரிச்சிட்டீங்க, சொல்கிற மாதிரியான ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக டிஆர்டிஓக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ என்னோடய கேஸுமே அதுதான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி நானும் இங்கே ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் வேலை செய்து விட்டு இங்கே வாங்கின கடனெல்லாம் அடைச்சிட்டு திருப்பி டிஆர்டிஓக்கு தான் போக போகிறேன்.
இந்தியாவிலே இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. காலேஜ்லேயே வந்து நிறைய பேர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. என் காலேஜில் கூட டிஆர்டிஓ ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக அவங்கள பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக உள்ளே போயிடலாம். இல்லைனாலும் நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள், அவங்களோட வெப்சைட்டில் தெளிவான டீட்டெயில்ஸ் இருக்கும். பட் இதையும் தாண்டி டிஆர்டிஓவில் வேலை செய்கிறவங்க யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்றத டீட்டெயில்டாக. I hope நிறைய பேர் பார்க்குறீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ மென்ஷன் பண்ணுங்கள், நான் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் நம்மளோட மக்கள். Why Astra is not used in the Vayu Shakti? இந்த கேள்விக்கான பதில் தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ரொம்பவே எதிர்பார்த்தது அஸ்த்ராவை தான். நானும் அப்படி தான் முதல்ல அஸ்த்ராவை தான் எதிர்பார்த்தேன். அதுக்கடுத்து ஆர் செவன்ட்டி த்ரீ, கடைசியில் தான் மீகாவோட பர்ஃபார்மன்ஸே நான் பார்க்கணும்னு நினச்சேன். ஏன்னா மீகாவோட பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆர் செவன்ட்டி த்ரீயோட பர்ஃபார்மன்ஸை தான் நான் மைன்யூட்டாக பார்க்கணும்னு நினச்சேன், அது நடந்துச்சு. பட் அஸ்த்ரா வந்து ஏன் வரலன்றது தெரியல. ஏன்னா அஸ்த்ரா வந்து சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போயிருச்சு. பட் I think அவங்கக்கிட்ட போதுமான அளவுக்கு ஏவுகணைகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எக்ஸஸாக இருக்கிற ஏவுகணைகளை பயன்படுத்தி தான் ஒன்று ஆக்சுவலாக ஒன்றை சும்மா காற்றுல வெடிக்க விட்டுருக்காங்கல்ல, எந்த ஒரு ரோலுமே இல்லாமல். இப்படி நம்ம பண்ணணும்னா நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் பைல் இருக்கணும். ஸோ அந்த ஸ்டாக் பைல் இல்லை அப்படின்றதுனால மேபி இந்த ஏவுகணையை பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம். Telegram channel link for Russia Ukraine war கேட்குறீங்க. ஆக்சுவலாக நானே டெலிகிராமில் இல்லை, ஐ மீன் இருக்கேன், பட் இந்த சேனல்ஸ் ஃபாலோ பண்ணுறதில்ல. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் ஒரு சில பேர் டெலிகிராமில் லிங்க் அனுப்புகிறாங்க. நான் அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ண சொல்கிறேன். அவர் அப்படி பண்ணாருன்னா நான் பின் பண்ணுறேன். பின் பண்ண முடியாது, ஏகப்பட்ட கமெண்ட்ஸை பின் பண்ண முடியாது. பட் அவர் பண்ணுற அந்த கமெண்ட்டை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எதாவது ரிப்ளை மூலமாகவோ இல்லை இது மூலமாகவோ ஹைலைட் பண்ண பார்க்குறேன். நீங்கள் இந்த கேள்வி கேட்டீங்க இல்லையா, இந்த வீடியோ கீழே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். அந்த கமெண்ட் இருக்குன்னா அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து குவிக்காக வரும். அதாவது எந்த மீடியாலே ரிப்போர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அதில் நியூஸஸ் வந்துடும். பட் மோஸ்ட்லி ரஷ்யனில் தான் இருக்கும். அதை நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஆனால் என்னோடய அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சீக்கிரமாக வர நியூஸஸை ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட எடுத்துக்கோங்க. ஏன்னா அது பல நேரங்களில் பொய்யா இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னைய கேட்டிங்கன்னா ட்விட்டரில் ஓஎன்ஐஎஸ்டியை ஃபாலோ பண்ணுங்கள். அதில் மோஸ்ட்லி அக்யூரேட்டாக இருக்கும், ஒரு சில சமயங்கள்லாம் தப்பாக இருக்கும் இன்ஃபர்மேஷன். ஒருத்தர் கேட்டிருக்க கொஸ்டின் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஜெர்மனி வந்து ஒரு ஸ்லீப்பிங் வல்கேனோ, என்னைக்கு ஜெர்மனிக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் போர ஆரம்பிக்கும்னு கேட்டிருந்தாரு. ஜெர்மனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஐடியாலஜி வந்து செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறமா காலி ஆயிடுச்சு. பட் இப்போது வந்து அந்த ஃபார் ரைட் ஐடியாலஜின்னு சொல்லக்கூடியது அது வந்து யூரோப் முழுக்க கொஞ்சம் அப்படியே எழுந்துக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது வர்றதுக்கே எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஐம்பது அறுபது வருஷம் ஆயிருந்தான் நினைக்கிறேன். அந்த ஐடியாலஜி மேலே வந்து அந்த ஐடியாலஜி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏற்படுத்தி அது டாமினேட் பண்ணி நடக்கிறதுக்கெலாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வருஷம் ஆயிருந்தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு இந்த மாதிரி வார்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. யூரோப் வந்து ஒன்றா தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அப்படியே சால்வ் பண்ணிக்கிறாங்களே தவிர யூஎஸோட டாமினன்ஸ் மட்டும்தான் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் வந்து எந்த வகையிலையும் இன்க்ரீஸ் ஆகலை, அது நார்மலாக தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ யூரோப்புக்குள்ளேயே பிரச்சனை ஆரம்பித்தா மட்டும்தான் அவங்க அமெரிக்கா கூடலாம் போருக்கு போவாங்க. சின்ன கேஸ் நடக்காது அப்படின்னு தான் என்னோட கருத்து. அண்ட் இன்னொரு நல்ல கேள்வி வந்திருக்கு, சீனா இந்தியாவுக்கு எதிராக மால்தீவ்ஸும் பாகிஸ்தானுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்களே, ஸோ அதே மாதிரி நம்ம ஏன் தைவானுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, தைவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீவு நாடுக்கு உதவி செய்ய ஏற்கனவே அமெரிக்கா இருக்காங்க. ஸோ அமெரிக்கன்ஸும் அந்த சைடு ஜாப்பனீஸும் ஆஸ்திரேலியன்ஸும் சைனீஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு தைவானுக்கு தேவையான உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில நம்ம போய் எதுவும் பெருசாக பண்ணுற மாதிரி இல்லை. பட் நம்ம ஒரே ஒரு இடத்துல அட்வான்டேஜ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மிச்ச கண்ட்ரீஸை வந்து பெருசாக அந்த மேலை நாடுகள் கண்டுக்க மாட்டுறாங்க. உதாரணத்துக்கு இந்தோனேஷியா இருக்குது, பிலிப்பைன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற இந்த ரெண்டு கண்ட்ரியை ரெகுலராக சீனாவோட கோஸ்ட் கார்டு வந்து ஹராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கரெக்டான வார்த்தை. அவங்க கப்பலை அவங்களோட பகுதியில் மீன் பிடிக்க விட மாட்டுறாங்க. நேராக கோஸ்ட் கார்டு போட் வந்து இவங்களோட ஃபிஷிங் போட்டை வந்து இடித்து தள்ளுது. இப்படி ஏகப்பட்ட ஹராஸ்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாடுகளுக்கு நம்ம ஆயுதங்களை சப்ளை பண்ணுறதன் மூலமாகவும், இந்த நாடுகளோட ஒரு டீலை போட்டு இந்த நாடுகளுக்கு நம்மளோட வார்ஷிப் அனுப்புறதன் மூலமாகவும் நம்ம ஒரு கவுண்டரை சீனாக்கு எதிராக பண்ண முடியும். ஆக்சுவலாக நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம பண்ணியாச்சு. இங்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஆல்ரெடி பிரம்மோஸ் அனுப்பிட்டோம். அண்ட் அந்த பிரம்மோஸை வாங்கின நாடு என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்போ எங்கிட்ட பிரம்மோஸ் இருக்கிறதுனால சீனர்கள் வாலாட்ட மாட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி பப்ளிக்காகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தைவானுக்கு உதவி செய்யாமல் தைவான் மாதிரியே சீனர்களோட ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கப்படுற இதர கண்ட்ரிஸுக்கு ஏற்கனவே நம்மளோட பணிகளை ஆரம்பிச்சிட்டோம். பட் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்கள் அளவுக்கு நம்மக்கிட்ட போர்க்கப்பல்கள் இல்லை, எண்ணிக்கையில் சொல்கிறேன். ஸோ அப்படி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம அவங்களோட பகுதிகளுக்குள்ளே போய் நம்மளோட வேலைகளை காட்ட முடியும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், மிராஸ் டூ தௌசண்டா அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு கேள்வி. இது கொஞ்சம் விசித்திரமாக உங்களுக்கு தெரியலாம். ஆக்சுவலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை எப்படி கம்பேர் பண்ண முடியும், ஒன்றை விட்டு இன்னொன்று பல மடங்கு டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். பட் இல்லை, ஒரு சில ரோலுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்ணுறப்ப அதுக்கு நம்ம மிராஜை பயன்படுத்துறது தான் சிறந்ததாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கிரவுண்ட் டார்கெட் அடிக்கிறீங்க, ஒரு தீவிரவாத குழு இருக்குது, அந்த குழு மேலே நீங்கள் பாம்பை போட்டு அவங்க எல்லாரையும் கொல்லணும்னு நினைக்கிறீங்கன்றப்ப அவங்கக்கிட்ட பெருசாக எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இல்லை. அவங்கக்கிட்ட இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமையும் உங்களால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷின்ஸ் மூலமாக சமாளிக்க முடியும் அப்படின்றப்ப நீங்கள் மிராஜை அனுப்புறது தான் லாஜிக்கலான பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா மிராஜால் தான் இந்த மாதிரி அதிக இடையில பாம்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் இந்த ரோலுக்கு நீங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் அனுப்புனீங்க அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஸ்டெல்த் போர் விமானம், அதால் கம்மியான அளவுக்கு தான் லோடு எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ கம்மியான பாம்ஸ் தான் அவங்க மேலே போட முடியும். ஸோ இந்த சினாரியோவுக்கு நீங்கள் மிராஜ் டூ தௌசண்ட் பயன்படுத்துறது தான் சிறந்தது. ஆனால் இதே இது இன்னொரு சினாரியோ இருக்குது, அதில் எதிர்கிட்ட பக்காவான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்றப்ப நமக்கு வேறு வழியே கிடையாது, எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் பயன்படுத்தி ஆகணும். அங்கே நீங்கள் மிராஜை கொண்டு போனீங்கன்னா மிராஜை சுட்டு தள்ளிடுவாங்க. ஸோ எஃப் தேர்ட்டி ஃபைவ் பயன்படுத்தி அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் காலி பண்ணதுக்கப்புறமா அடுத்த வேவில் மிராஜை உள்ளே அனுப்பி நீங்கள் பாம்ஸை போட முடியும். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் ரோல் அப்படின்னு வர்றப்ப அதுக்கு மிராஜ் டூ தௌசண்ட் சிறந்த விமானமாக இருக்குது. அதே சமயம் இன்னொரு ரோல் அப்படின்னு வர்றப்ப, அதாவது அந்த ஈக்குவேஷனில் சில சேஞ்சஸை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவோட உதவி இல்லாமல் மிராஜால் எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி சினாரியோ க்ரியேட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு சினாரியோவை பொறுத்து ஸோ ஒவ்வொரு சினாரியோவை பொறுத்து ஒவ்வொரு போர் விமானங்களை பயன்படுத்துறது தான் கரெக்டான ஒரு விஷயம். இதை தான் ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்களோட புத்தியை பயன்படுத்தி பண்ணுவாங்க, அவங்களோட இன்டெலிஜென்ஸை பயன்படுத்துவாங்க. To be precise. Any update on India's third aircraft carrier இருக்குது. ஆக்சுவலாக இந்தியா வந்து இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஐஎன்எஸ் விக்ராந்த் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அப்படியே திருப்பி உருவாக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனாலையும், அதை நம்ம திருப்பி கட்டுறோம் அப்படின்றப்ப ஐந்துலேருந்து ஆறு வருடங்களுக்குள்ளே நம்ம பண்ணிடலான்ற மாதிரி இருக்கிறதுனால அதையே நம்ம திருப்பி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இந்தியன் நேவி இருக்கிறதா சொல்லப்படுது. பட் சூப்பர் கேரியர் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம இந்த மூணாவது ஏர்கிராஃப்ட் கேரியர் கட்டினதுக்கு அப்புறமா தான் கொண்டு போவோம். ஏன்னா இப்போதைக்கு நம்மளோட மோட்டோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரைப்பகுதியிலேருந்து இரண்டாயிரம் மைல்ஸ் தூரம் வரைக்கும் நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும். அது மட்டும்தான் நம்மளோட மோட்டோவாக இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான ஆயுதங்களை தான் நம்ம டெவலப் பண்ண முடியும். ஸோ இதுக்கு எத்தனை ஏர்கிராஃப்ட் கேரியர் தேவை, அதோட சைஸ் என்ன, அது நியூக்ளியர் பவர்டாக இருக்கணுமா கன்வென்ஷனல் பவர்டாக இருக்கணுமான்னு தான் நம்ம யோசிக்கணும். சும்மா எல்லாரும் சூப்பர் கேரியர் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் கட்டணும் அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையை தான் கொண்டு வரும். ஃப்ரிகேட்டு இவரோட நான் கான்டாக்டில் இருக்கேன் Instagram இல். ஸோ இவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, அசர்பைஜா அர்மேனியா அப்டேட்டை பற்றி கேட்குறாரு. கடைசியாக நான் பார்த்த அப்டேட் என்னென்னா, அசர்பைஜான் வந்து பாகிஸ்தானோட ஜேஎஃப் செவன்டீனை வாங்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அதை வாங்கினாங்கன்னா நம்ம தேஜா சேல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் ரீசெண்டாக வந்த அப்டேட்டு. அண்ட் அவங்க வாருக்கு வேறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில கான்வர்சேஷன்ஸ் போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இந்த வார் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட இந்தியன் எக்யூப்மெண்ட்ஸை நம்மளால் பர்ஃபெக்டாக சோதிச்சு பார்க்க முடியும். ஏன்னா கடைசியாக சுவாதி ரேடார் போனப்போ இவங்களால் அதை ஆக்டிவேட்டே பண்ண முடியலை. ஏன்னா அப்போ அந்த ட்ரைனிங் போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வாரே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை. ஆனால் அந்த கேப்பில் வந்து நம்ம சுவாதி ரேடாரை தாண்டி ஏகப்பட்ட ஆயுதங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பினாக்கா ராக்கெட்ஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்டதை கொடுத்துருக்கோம். ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்மளால் டெஸ்ட் பண்ண முடியும். பட் ஆக்சுவலாக அதுக்காண்டி ஒரு போர் வரணுமா அப்படின்ற மாதிரியும் எனக்கு தோணுது. அவங்க பீஸாக இருந்தாங்கன்னா நல்லது. When will Indian government decide on M R F A? இந்த கொஸ்டின் வந்து ஒரு நல்ல கொஸ்டின். இதுக்கு ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்க்குறப்ப ரஷ்யா ஆயுதங்கள்னு சொல்லி நம்ம வாங்கினோம்னா அவங்களோட நம்ம ஈஸியாக நெகோஷியேட் பண்ண முடியுது. அவங்க நமக்கு நிறைய விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பாஸ்ட்டில் வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த எம்ஆர்எஃப்ஏ டெண்டரில் நம்ம ரஷ்யா ஆயுதங்களை வாங்க மாட்டோம் அப்படின்றது இந்தியாவோட விமானப்படை ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம மேற்கு நாடுகள்கிட்ட போகிறப்ப ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்டேருந்து வேறு மாதிரி டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. நம்ம ரஷ்யா கிட்ட இருக்கிற மாதிரி ஈஸியாக நெகோஷியேட் பண்ண முடியறது இல்லை. ஸோ அதனால தான் எம்ஆர்எஃப்ஏ வந்து இழுத்துக்கிட்டே போகுதோ அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுது. இது கூடவே என்ன சேருது அப்படின்னா இண்டிஜினஸ் டெவலப்மெண்ட், ஆத்ம நிர்பர் பாரத்தும் சேருது. ஹால் நிறுவனம் அவங்க தனியாக விமானங்களை மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கிட்ட இருந்து இந்த ஆர்டர் வெளிநாடுகளுக்கு போகிறதும் இங்கே இருக்கிறவங்களுக்கு சரியாக படலை. ஏன்னா நம்ம உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறது தான் சரின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் எம்ஆர்எஃப்ஏ லேட் ஆகிட்டே போகுது. பட் ஏர்ஃபோர்ஸோட மென்டாலிட்டி என்னென்னா கண்டிப்பாக எம்ஆர்எஃப்ஏல நாங்கள் விமானங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. எம்ஆர்எஃப்ஏன்னு போச்சுன்னா கண்டிப்பாக ரஃபேலாக தான் இருக்கும். அடுத்த கேள்வி, ஏஎம்சிஏல இன்டர்னல் வெப்பன்ஸ் பெய்லோடு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். இதை பற்றி நான் ஏரோ இந்தியா போனப்போ அவங்க ஒரு ஒர்க்கிங் மாடல் ஒன்று வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணேன். அதில் இன்டர்னல் வெப்பன்ஸ் பெய்லோடும் அது கூடவே நாலு ஏர் டு ஏர் மிசைல்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் செட்டப் அவங்க பண்ணி வச்சுருந்தாங்க. இன்டர்னல் வெப்பன்ஸ் பெய்லோடு இருந்தால் மட்டும்தான் உங்களோட போர் விமானம் ஸ்டெல்த்தாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்டர்னலாக வெப்பன்ஸை மவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆயுதங்கள் வந்து ரேடாரை ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களோட விமானம் ஸ்டெல்த்தாக இருக்காது. ஸோ இந்த ஸ்டெல்த் விமானத்தை நம்ம உருவாக்குறோன்றப்ப அதில் இன்டர்னல் வெப்பன்ஸ் பேலோடு மஸ்ட்டு. அது ஏஎம்சி ப்ரோக்ராமில் கண்டிப்பான முறையில் இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், நமக்கு தேவைப்படுறப்ப எக்ஸ்டர்னலாகவும் ஆயுதங்களை மவுண்ட் பண்ண முடியும். சில ரோலுக்கு நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இல்லாத பகுதிகளுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம எக்ஸ்டர்னலாக ஆயுதங்களை மவுண்ட் பண்ணோம்னா கொஞ்சம் அதிகமான வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல எப்படி பீஸ்ட் மோடுன்னு சொல்லி ஒன்று இருக்கோ அதே மாதிரியான சில மாடிஃபிகேஷன்ஸையும் ஏஎம்சியில் பண்ணுவாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி என்னென்னா, ஒவ்வொரு பதிவுலையும் நீ ஒன்று ரஷ்யா ஆயுதங்களை பேசுகிற, இன்னொரு டைம் பார்த்தோன்னா அமெரிக்கா ஆயுதங்களை பேசுகிற, இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கியே, எந்த ஆயுதம் தான் சிறந்ததுன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாடாலையும் எல்லா துறைகள்லையும் சிறந்து விளங்க முடியாது. அதுதான் உண்மை. ஏதாவது ஒரு துறையில் மட்டும்தான் அவங்க சிறந்து விளங்க முடியும். இன்னொரு துறையில் வேற ஏதாவது ஒரு நாடு தான் எக்ஸல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் ஒரு சில ஆயுதங்கள் மட்டும்தான் அமெரிக்கா ஆயுதங்கள் சிறந்ததாக இருக்கும் ரஷ்யா ஆயுதங்களை கம்பேர் பண்ணுறப்ப. மிற்ற எல்லா இடங்கள்லையும் ரஷ்யன் ஆயுதங்கள் சிறந்ததாக இருக்கும். இப்போ ஏர் டு ஏர்ன்ற கேட்டகரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அமெரிக்கா ஆயுதங்கள் தான் சிறந்தது. ஆனால் அதை தாண்டி கிரவுண்டு நீங்கள் வந்துட்டீங்க, ஏவுகணைகள் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா ரஷ்யா ஆயுதங்கள் தான் சிறந்தது. ஸோ ஒவ்வொரு நாடும் அவங்களுக்குன்னு சொல்லி தனியான ஒரு அப்ரோச் ஒன்று வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டோட பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஐடியாலஜி வேறு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யன்ஸோட அப்ரோச் ஏர்கிராஃப்டை டிசைன் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு அவங்க ஸ்டெல்த்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அது கூடவே சேர்த்து அதிகமாக மென்யூர் பண்ணுற மாதிரி விமானங்களை உருவாக்குறாங்க. ஆனால் அமெரிக்கனோட ஐடியாலஜி என்ன அப்படின்னா, டாக் ஃபைட் அப்படின்ற விஷயத்தையே அவங்க குழி தோண்டி புதைச்சிட்டாங்க நைன்டீன் சிக்ஸ்டீஸ்லேயே. இப்போ அவங்க உருவாக்குற எந்த விமானங்களும் டாக் ஃபைட்டை மைண்டில் வச்சு உருவாக்கப்படுறதே இல்லை. ஸோ இப்படி ரெண்டு பேரோட ஐடியாலஜியே வேறு மாதிரி இருக்கிறப்ப ரெண்டு பேர் உருவாக்குற ஆயுதங்களில் ஒன்று வந்து பயங்கரமாக எக்ஸல் ஆகும், இன்னொன்று வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணும். அது நேச்சுரல் தான். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கேட்டகரிஸில் ரஷ்யா ஆயுதங்கள் சிறந்ததாக இருக்கும், அமெரிக்கா ஆயுதங்கள் சிறந்ததாக இருக்கும். ஆனால் அதுக்குன்னு வந்து நான் ஒரு வீடியோவில் அமெரிக்கன் ஆயுதத்தை பேசுகிறப்ப என்கிட்ட வந்து நீ அமெரிக்காவோட கைக்கூலின்னு பேசுகிறது, இன்னொரு வீடியோவில் ரஷ்யா ஆயுதங்களை பேசுகிறப்ப என்கிட்ட வந்து நீ ரஷ்யாவோட உளவாளி அப்படின்னு சொல்லி பேசுகிறது, முதல்ல என்னதாங்க ஒரு முடிவு எடுங்க. ஒருத்தர் என்னடானா அமெரிக்கா கைக்குள்ளின்றாங்க. நேற்று நேற்று நான் பேசின வீடியோ இல்லை முந்தா நேற்று நான் பேசின வீடியோ, அதாவது யூகேவோட மிசைல் டெஸ்ட் ஃபெயில் ஆனதை பற்றி பேசியிருப்பேன். அதில் வந்து நீ ரஷ்ய உளவாளி, உன்னைய பற்றி இமிகிரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னங்க நீங்கள் முதல்ல ஒரு முடிவு எடுங்க, நான் யாருன்றதை நீங்களே பேசி முடி சண்டை போட்டு முடிவு எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு நிதி எந்த வகையில் உள்ளே வருகிறது என்று விளக்கும்னு சொல்லி கேட்குறாரு. இதை பற்றி நான் எப்படி ஒரு வீடியோவில் பேசுகிறதுன்னு தெரில, பட் சிம்பிளாக சொல்லிக்கிறேன். இப்போ இந்த யூடியூப் இருக்குது, இந்த யூடியூபுக்கான ரெவன்யூமே டாலர்ஸில் தான் வருது. ஸோ இதுவும் வெளிநாட்டு நிதி தான். யூடியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி டாலர்ஸில் வந்து பே பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிதி உள்ளே வருது. இதை தாண்டி சமீபத்தில் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸில் பேரை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு சீனா நிதி கொடுத்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டான ப்ராப்பகேண்டா பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நம்மளோட சுக்காய் விமானத்தோட வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோக்கு கீழேயே ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணாங்க, இந்தியா கிட்டே எந்த தொழில்நுட்பமுமே இல்லை, நீ சும்மா ப்ராப்பகேண்டா பரப்பாதன்றாங்க. இல்லை எனக்கு புரியல, எந்த தொழில்நுட்பமும் இல்லைன்னா அப்போ தேஜஸ் என்னது? அது அது புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த அளவுக்கு நம்மளோட பீப்புளை வந்து பிலீவ் பண்ண வச்சுருக்காங்க, இந்தியா கிட்டே எதுவுமே இல்லை, இந்தியா கிட்டே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பண்ணுறது கண்டிப்பாக ஒரு ஆளாக இருப்பாங்க. அவங்க வந்து நிதி மூலமாக தான் பண்ணுறாங்க, இது மூலமாக வெளிநாட்டு நிதி உள்ளே வருது நமக்கு அகேன்ஸ்டாகவே. ஸோ இதை தாண்டி ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு ப்ராஜெக்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு பிரிட்ஜு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு ரோடு போடுறதுக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களே வெளிநாடு நிதி உள்ளே வருது. அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. பட் நமக்கு அகேன்ஸ்டாக செயல்படுறதுக்கு இந்த மாதிரி நிதிகளும் உள்ளே வருது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கடைசியாக ஒருத்தர் உனக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட புள்ளி எழுபத்தி ஆறு பவுண்டு தான் இருக்குது. ஒரு பவுண்டு கூட முழுசாக இல்லை. இந்த சுச்சுவேஷனில் நானே சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கேன். இதில் வந்து இதெல்லாம் போங்க. நான் கடைசியில் நான் நான் ஆக்சுவலாக முடி வளர்க்குறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அப்துல் கலாம் மாதிரி ஹேர் ஸ்டைல் கொண்டு வந்துட்டு என்னோடய வாழ்க்கையை வந்து ரீசர்ச்சுக்கு அர்ப்பணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஐடியாலஜியில் தான் நான் இருக்கேன். அதனால தான் முடியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் சில கமெண்ட்ஸுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கும். ஆனால் அந்த கமெண்ட் எல்லாத்தையுமே நான் லைக் பண்ணுறேன். லைக் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் கமெண்ட்டுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை நான் செய்கிற பணியில் ஈடுபடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு மேலும் அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் கேளுங்க. அண்ட் இது போல் வாரம் வாரம் ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி வைக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பட் இப்போதைக்கு ஒரு வீடியோ மாதிரி பேசியிருக்கேன். இது இல்லாமல் லைவாக போனால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.